அன்போடு மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, குற்றம் இழனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது, குற்றமற்றவனாகவும் குடிமக்களின் நலத்திற்கு பாடுபடனாகவும் இருப்பவனை தமது உறவினனாக கருதி மக்கள் சூழ்ந்து கொள்வார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், தொமுச நிர்வாகிகள் மற்றும் மூத்த முன்னோடிகள், பேச்சாளர்கள், பகுதி நிர்வாகிகள், மாவட்ட மாநகர தொகுதி அணிகளின் துணைத் தலைவர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், பொன்மலை பகுதி வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகள், பொன்மலை பகுதி அணியினுடைய அமைப்பாளர்கள், நிறைவாக நன்றியாட்ட இருக்கின்ற அண்ணன் துரை உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். இன்றைக்கு நமக்கான ஒரு சிறப்பான உரையை நிகழ்த்த இங்கே வருகை தந்திருக்கின்ற சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மாண்புமிகு சுற்றுலாத்துறையினுடைய அமைச்சர், என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். Trichy மாவட்டம் நம்முடைய தெற்கு மாவட்டத்திற்கான பெருமை என்பது, ஏன் Trichy மாவட்டத்துக்கான பெருமை என்பது, அவர் அமைச்சராகி கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்வு அது நம்முடைய tiruverumbur தொகுதியில் நடைபெறுகிறது என்று நமக்கான கூடுதல் பெருமைதான். இன்றைக்கு இயக்கத்தினுடைய தலைவர் இளைஞரணி செயலாளராக இருந்த பொழுது மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்து, அதன் பிறகு மாநில அளவில் இளைஞனுடைய துணை செயலாளராக இருந்து நம்முடைய தலைவருடைய கரத்தை வலுப்படுத்தியவர் தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். இன்றைக்கு அமைச்சராக இந்த குறுகிய காலத்தில் tamilnadu முழுவதும் இன்றைக்கு சுற்றி சுற்றி இன்றைக்கு வந்து அந்த துறை சார்ந்து தன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார். அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த வாரம்தான் முதன் முதலாக ஒரு அமைச்சராக பொறுப்பேற்று அவர் தன்னுடைய உரையை தொடங்கியிருக்கிறார். சட்டமன்றத்திலே பதிலுரையை தொடங்கியிருக்கிறார். பேசும்போதே பார்த்தீங்கன்னா அவருடைய அனுபவம் எப்படி முத்தமிழர் கலைஞரிடம் அவர் பெற்ற பாடம், நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் மூலமாக பட்ட தீட்டப்பட்ட என்பதையெல்லாம் நிரூபிக்கின்ற விதமாக ஒரு அமைச்சர் முதல் முறையாக அமைச்சராகி கடந்த வாரம் அவர் அந்த பதிலுரையை சொல்லும் பொழுது அந்த முதிர்ச்சி, அந்த குறுகிய காலத்தில் அந்த துறை சார்ந்து அவர் பெற்றிருக்கின்ற அனுபவம் எல்லாம் பார்க்கும் பொழுது உள்ளபடியே ஒட்டுமொத்தமாக அந்த சட்டமன்றமும் அவருக்காக கைத்தட்டியது என்று சொல்லும் பொழுது அந்த அண்ணனை இன்றைக்கு உங்களுக்கு முன்பு நான் கூட்டிட்டு வந்திருக்கேன் நான். ஆக அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்தது எங்களுக்கு ஒரு பெருமை. அதே போன்று இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்கள், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்கிறீங்க. அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே கோட்டைக்கு போய் போட்ட முதல் கையெழுத்து எங்களுடைய தாய்மார்களாம் கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்றது அவர் போட்ட முதல் கையெழுத்து. ஒவ்வொரு குடும்பமும் ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் 888 ரூபாய் அதில் மிச்சப்படுத்துகிறார்கள். இது மட்டுமில்லாமல் புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும், காலை உணவு திட்டமாக இருந்தாலும், இப்படி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர். அந்த முதலமைச்சருடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு இந்த நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், கடந்த வாரம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் எழுந்து நின்று சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னார், இது வரைக்கும் 1,15,00,000 பேர்த்துக்கு நாங்கள் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம் kalaignar உரிமை தொகைங்கிற பேரில். இதுவரைக்கும் விண்ணப்பிச்சு யார் யாருக்கெல்லாம் இன்னும் கிடைக்காமல் இருக்கின்றதோ மிக விரைவாக நீங்கள் விண்ணப்பம் செய்யுங்கள், அவர்களுக்கும் சேர்த்து அது வழங்கப்படும் என்று நம்முடைய துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரே, அதையும் நிறைவேற்றுகின்ற வண்ணம் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கான உரிமைகள், நமக்கான நிதியை இன்றைக்கு அவர்கள் பறித்துக் கொள்கிறார்கள். நமக்கு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைக்கிறாங்க. ஆக இதற்கெல்லாம் இன்றைக்கு பதில் சொல்லுகின்ற விதமாகத்தான் tamilnadu முழுவதும் இருக்கின்ற நம்முடைய தமிழ்குடி மக்கள், குறிப்பாக தாய்மார்கள், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இன்றைக்கு தொடர்ந்து அவருக்கான ஆதரவு, அவர் ஒரு இயக்கத்துடைய தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரைக்கும் நடந்த அனைத்து தேர்தல்களும் வென்ற ஒரே தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய நம்முடைய முதலமைச்சர் என்கிற பெருமை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். ஏறத்தாழ 75 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பல வெற்றிகளை பார்த்தாச்சு, பல தோல்விகளையும் நாம் பார்த்திருக்கணும், இல்லை என்று சொல்லவில்லை. அதெல்லாம் கடந்து இன்றைக்கு கம்பீரமாக ஒரு இயக்கம் நிற்கிறது என்று சொன்னால் அது பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, நம்முடைய முத்தமிழர் kalaignar காலத்திலிருந்து இன்றைக்கு அந்த இருவருடைய ஒரே உருவாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் காலம் வரைக்கும் இந்த இயக்கத்தை உயர்த்தி பிடிக்கின்ற தோழர்களை பெற்றிருக்கின்ற இயக்கம் நமது இயக்கம். ஆக அந்த விதத்தில் தான் தொடர்ந்து அந்த வெற்றியை வழங்கும் பொழுது இங்கே நம்முடைய அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் நான் சொல்ல கடமைப்பட்டிருப்பது, tamilnadu முழுவதும் நான் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் சரி, அங்கே கூட்டத்திற்கு முன்பு நின்று நான் பேசுவேன். tiruverumbur தொகுதியில் மட்டும்தான் குடும்பத்திற்கு முன்பு நின்று நான் பேசுகிறேன் என்கின்ற ஒரு வாய்ப்பை எனக்கு எங்களுடைய மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். 2016ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலே ஏறத்தாழ 16,995 வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தார்கள். 2021 நடந்த தேர்தலிலே ஏறத்தாழ 49,767 வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்திருக்கார் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு நான் விசுவாசமாக இருக்க வேண்டும். ஒரு எம்எல்ஏவாகவோ ஒரு அமைச்சராக இருக்கிறேன் என்று சொல்வதை காட்டிலும் உங்களுக்கான சேவகனாக இந்த AnbilMaheshpoyyamozhi என்றும் இருப்பான் என்பதை சொல்லி, இதுவரைக்கும் இந்த 2021 2025 வரைக்கும் இந்த பொன்மலை பகுதியை சார்ந்திருக்கின்ற 44, 45, 46வது வார்டு வரைக்கும் நாங்கள் எங்களால் முடிந்ததை என்னென்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால், சாலை அமைத்தல், குடிநீர் வசதி, மழைநீர் வடிகால் அமைத்தல் மற்றும் சீரமைத்தல், ஊரக சுகாதார நிலையம் கட்டுதல், நாய்கள் கருத்தடை மையம் கட்டுதல், கட்டிடம் மற்றும் பூங்கா சீரமைப்பு பணி, நியாய விலைக்கடை கட்டுதல், பூங்கா அமைத்தல், தூய்மை பணியாளர் குடியிருப்பு சீரமைத்தல், வாய்க்கால் தூர்வாரும் பணி, அங்கன்வாடி மையம் அமைத்தல், மின்விளக்குகள் அமைத்தல், பழுது மற்றும் பராமரிப்பு பணிகள், சமுதாய கூடம், உயர் மின்கோபுர விளக்கு அமைத்தல், மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி சீரமைத்தல், தகன மேடை அமைத்தல், தளவாட பொருட்கள் வழங்குதல், சிறுபாலம் அமைத்தல். ஏன் இன்றைக்கு காலை கூட 3 இடங்களிலே சின்டெக்ஸ் டேங்க் திறந்திருக்கிறோங்கிற வரைக்கும் ஏறத்தாழ 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள்லாம் இந்த பொன்மலை பகுதியில் இருக்கின்ற இந்த 3 வார்டுக்கு நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இன்னும் செய்ய வேண்டியது அதிகம் இருக்கின்றது. அதையும் வருங்காலத்தில் நாங்கள் செய்வோம் என்கின்ற அந்த உறுதிமொழியோடு தொடர்ந்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்துங்கள். இங்கே நம்முடைய அண்ணன் தர்மராஜ் அவர்கள் சொன்னது போல அந்த உறுதிமொழியிலே நிறைவாக வருவது போல tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்கின்ற விதத்தில் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் நல்கிட வேண்டும் என்று சொல்லி சிறப்பான எழுச்சியான இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்துடைய செயலாளர் அண்ணன் தர்மராஜ் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களுடைய ஆற்றல்மிகு வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.